ரத்தனசாமி பிள்ளை, ரத்தனவேல் கவுண்டர், இப்ப இருக்கிற முக்கியமான விஐபிங்க பேரெல்லாம் சொல்லி அவர்களிடத்துல நீ கொண்டு போய் இது சேர்க்க வேண்டும், என் சார்பாக ஏதாவது இந்த விலையை பார்த்து கொடுத்தால் நீ பெற்றுக்கொண்டு எனக்கு அனுப்பு, இல்லைன்னா கேட்கக்கூடாது. சரி அப்படி நான் கொடுத்துருக்கேன். எதுக்குன்னா அவரிடத்திலே எம்ஜிஆர் அவர்கள் இந்த போஸ்டை போட்டு வள்ளுவர் கோட்டத்திலே அந்த அலுவலகம் இயங்கிக் கொண்டது. நான் பலமுறை போட்டிருக்கேன். திருக்குறள் திருக்குறள் முனுசாமிக்கு மகான்கள், ஞானிகள், தபசிகள்னா உயிருங்க. நான் ஒரு சித்தர்கள் பைத்தியம். இப்ப கூட மூணு நாளைக்கு முதல்ல அப்பா பைத்தியம் என்கிற சித்தரை பற்றி அடியனை பேச அழைத்தார்கள். நம்முடைய ஆறுமுக ஐயா கூட அதில் வாழ்த்துறை வழங்கினார். வந்தீங்களா ஐயா? இவர் கூட வந்திருந்தார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா திருக்குறளை இல்லாததே இல்லை. அதனால பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலைவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நெருடல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உணர்த்து இவ்வுலகு. அதனால சான்றோர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த துறவு இருக்கு பாருங்க, துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்ட. ஏங்க, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை எவ்வளவு பேர் செத்துருக்காங்கல்ல, எத்தனை கோடிங்க, என்ன முடியுமா? என்ன முடியுங்கிறார். முடியும். ஆனால் இந்த உலகத்திலே துறந்தவனுடைய பெருமை இருக்குல்ல, அதை எண்ண முடியாது. அப்ப பாருங்க, திருக்குறள் எங்க கொண்டு போய் நிறுத்துறாருன்னு. இதை போல நிறைய இருக்கு. பெண்களை பற்றி ஒரே ஒரு குறள் சொல்றேன். இது வந்து பழனியில திருக்கோயில பேச என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க உறவினர் ஒருத்தர் அங்க ஜாயிண்ட் கமிஷனரா இருந்தார். அவர் வர முடியல, மினிஸ்டர் அமைச்சருடைய ப்ரோக்ராம் இருந்ததுனால அதுக்கெல்லாம் அவர் தயார் பண்ணணும். நான் வாய்ப்பு இருந்தா வருவேன், இல்லைன்னா நீ கோச்சிக்காதீங்க, பரவாயில்லைங்கன்ட்டார். அவர் என்ன பண்ணார், வர முடியல. எது பழனி திருக்கோயில சொற்பொழிவு நான் பண்ணும்போது வர முடியல. மறு அப்ப இரவு எனக்கு போன் பண்றார். மறுநாள் காலையில் ஒரு பெண்கள் கல்லூரியிலையும் ஒரு பாலிடெக்னிக்லையும் நாம் கலந்து கொள்ள போறோம். டெப்டி கலெக்டர் தலைமை தாங்குவாரு, ஒரு பெரிய அதிகாரிகள் சில பேர் வரல, அதனால நான் வருவேன், நீங்க சீஃப் கெஸ்டா உங்களை கூட்டிட்டு போறேன், நீங்க வர்றீங்களா, ஊர்ல இருக்கீங்களா, என்னுடைய சூழ்நிலையை கேட்டாரு. இப்ப நீங்க சொன்னதெல்லாம் நான் இருக்கிறேங்க, உங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படி. ஏன்னா நேரில் பார்க்கல, அப்போ போன்ல தான் பேசணும். அப்புறம் அழைத்து சென்றார்கள். அங்க அந்த அந்த அம்மா சொன்னாங்க, கல்லூரி முதல்வர் அவங்க சொன்னாங்க, பெண் குழந்தைகள்லாம் நிறைய ஆர்வமா உட்கார்ந்துருக்காங்க. டெப்டி கலெக்டர், துணை ஆட்சியர் அவர் இந்த கேம்ப் எல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு இளநீ, ஜூஸ், அது இதெல்லாம் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் முடிச்சிட்டு போலான்னு பாக்குறோம். அப்போ தாமதம் ஆயிடுச்சு. இதான் முடிச்சது, இது இந்த ஒன்னோட முடிச்சிருவாங்க. அப்போ எல்லாரும் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. அம்மா வந்து எங்களை பேச வைக்கணும், அவர் தலைமை தாங்கணும், முன்னிலை நம்மள நம்ம பேச்சு கொஞ்சம் கேட்கணும்னு நான் சுருக்கமா முடிச்சிட்டேன். அப்போ சொன்ன பெண்களை பற்றி ஒரு குறள் இருக்கு. அது என்னன்னா ஒரு நல்ல குறளுங்க. அது சொல்றேன், ஞாபகம் வரும்போது சொல்றேன். அந்த அந்த கூட்டத்துல டெப்டி கலெக்டர் லேட்டா வந்த உடனே அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், இந்த மாதிரி வந்து நான் சில இடத்துக்கு போயிட்டேன், அமைச்சருடைய உத்தரவை கீழ்ப்படிஞ்சதுனால என்னால கரெக்டா வர முடியல அப்படின்னு சொல்லி சமாதானம் சொன்னார்கள். அதுக்கப்புறம் அவர்கள் நம்மளுடைய ஜாயிண்ட் கமிஷனர் கொஞ்ச நேரம் பேசிட்டு அடுத்ததா நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த குறள் என்னவென்றால், இல்லதன் இல்லவல் மாண்பானால் உள்ளதன் இல்லவல் மானாக்கடை. அந்த பெண்கள் மத்தியில் இல்